அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்குள் இருக்கும் தெய்வத்தால் உயிர் தப்பிக்க தோழும் ஒரு சரியான தருணம். ஆமாங்க, நீங்கள் செய்த கர்மா உங்களை காப்பாற்றும் தருணம். கர்ம பலனால் கடனும் கஷ்டமும் நஷ்டமும் தீரும் மாறும் ஒரு மகத்தான ஒரு யோகம். காரணம் சனி பகவானுடைய வக்ரம். இன்றைய பதிவில் சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியினால் கிடைக்கக்கூடிய பலன்களை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ஏற்கனவே Rahu கேது பயிற்சி பலன்கள் மற்றும் குரு பயிற்சி பலன்களை பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே தர பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. உனத்தை நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். mithuna rasi Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, மிதுன ராசியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் ஜென்மத்தில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். உங்களுடைய ராசியில் பத்தாம் வீடான மீனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் கர்மக்காரகன், விதிக்காரகன் என்று சொல்வார்கள். ஸோ நல்ல ஒரு சுபகிரகமான குரு பகவான் வக்ரமடைந்தால் நல்லது நடக்காது. அதேபோல் கெட்ட கிரகமான சனி வக்ரமடைந்தால் கெட்டது நடக்காது. கெட்டது நடக்கலைனாலே அது மிகப்பெரிய நல்ல யோகம்தான். அதுவும் விதிக்காரகன் என்று சொல்வார்கள். ஸோ உங்களுடைய மிதுன ராசிக்கு அது பத்தாம் வீட்டில் அது நிகழுது. ஜூலை பதிமூன்றாம் தேதி வக்ரமடையக்கூடிய சனி பகவான் நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரை அதே வக்ர நிலையில தான் இருக்க போகிறார். ராசி மாறுறாங்க, ஆனால் நட்சத்திரம் மட்டும், அதாவது மீன ராசிக்குள்ளே இருக்கக்கூடிய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து புரட்டாதி நட்சத்திரத்தை வரைக்கும் பயணிக்க போகிறார். இப்போது இதில் Thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன நன்மை நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய மிதுன ராசிக்கு ஒன்பதாம் இட கும்பத்தில் உங்களுடைய நட்சத்திராதிபதியான Rahu அமர்ந்திருக்கிறார். அவரை குரு பார்க்கிறார். இப்போது மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி வக்ரமடைந்திருக்கிறனால உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய குருவுக்கு பலம் கிடைக்குது. மேலும் அந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்க்குறாரு, அது உங்கள் நட்சத்திராதிபதி. அப்போது இந்த ஒரு நேரத்தில் திக்கு தெரியாதவனுக்கு தெய்வமே துணை என்று சொல்வார்கள். அந்த தெய்வம் உங்களுக்கு துணையாக வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஆமாங்க, Thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் செய்த வேண்டுதல், பரிகாரம், பிரார்த்தனை உங்களுக்கு பலன் கொடுக்க போதுங்க. ஆமாங்க, குழந்தை இல்லை, திருமணம் இல்லை, வேலையில் லாபம் முன்னேற்றம் இல்லை, தொழிலில் லாபம் இல்லை, இப்படின்னு இதற்காக நீங்கள் செய்த பிரார்த்தனை, தெய்வங்களுக்கு செய்த வழிபாடுகள் அது பலன் கொடுக்க போகுது. தெய்வமே உங்களுக்கு வரம் கொடுக்க போகுது. அதில் முக்கியமாக வாழ்க்கை துணை வரம் நிச்சயம் கிடைக்கும். kulanthai bakiyam வரம் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? மேற்கொண்டு உங்கள் மீது சுமத்தப்பட்ட பழி பாவங்கள் நீங்க போகுது. கண்டிப்பாக இந்த ஒரு நேரத்தில் குறை சொல்லி உங்கள் மீது பழி போட்டு உங்களை நிராகரித்து உங்களை நிர்கதியாக ஆக்கிய அந்த நபர்கள் முன்னாடியே நீங்கள் யார் என்பதை நிரூபிக்க போகிறீங்க.
மேற்கொண்டு இந்த ஒரு நேர காலகட்டத்தில் சனி பகவானுடைய வக்ரம் பத்தாம் இல்லை கர்மஸ்தானத்தில் நிகழுது. அப்போது கர்மா மாறுது. இதுவரை நீங்கள் செய்த பாவத்திற்கு மட்டும் தண்டனை கொடுத்து கொண்டே இருந்த சனி பகவான் நீங்கள் செய்த புண்ணியத்திற்கு இப்போ பலனை கொடுக்க போகிறார். ஏன்னா அந்த சனி வக்ர காலகட்டத்தில் கெட்டது கொடுக்க முடியாது, அப்போ நல்லது தான் கொடுத்தாகணும். அப்போது போன ஜென்மத்தில் நீங்கள் செய்த ஒரு நல்ல ஒரு காரியத்திற்கு இந்த ஜென்மத்தில் இன்பங்களையும் நல்ல வரங்களையும் கொடுக்கக்கூடியது. அப்படி எந்த விஷயத்தில் கொடுப்பார் அப்படின்னு கேட்டால் அவருடைய பார்வைப்பட்ட வீடுகள் மூலமாக கொடுப்பார். அப்போ சனிக்கு மூன்று ஏழு பத்து பார்வைகள் உண்டு. அப்போ மூன்றாம் பார்வையாக உங்களுடைய மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறாரு. அப்போது mithuna rasi Thiruvathirai நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய யோகம், மாமியார் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை சரியாகும், Velinadu yogam, வீடு கட்டக்கூடிய வாங்கக்கூடிய யோகத்தை கொடுத்துட்றார். அடுத்து மிக முக்கியமாக படிப்பில் இருந்த தடையை நீக்கி கொடுக்குறாரு, உடல் சுகத்தை கொடுக்குறாரு, உடலில் ஏற்பட்ட பாதிப்புகள் சரியாகும். மேலும் கூட நல்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு நண்பர்கள் அமைவாங்க, நல்ல ஒரு தொழிலாளர்கள் உங்களுக்கு அமைவாங்க, புதிய business செய்கிறதுக்குண்டான பண வரவை கொடுப்பார். அடுத்தபடியாக நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்து அந்த வாழ்க்கை துணையோடு சேர்ந்து வருமானத்தையும் கொடுத்து அந்த வாழ்க்கை துணைக்கு நல்ல உத்தியோகம் அல்லது வேலை தொழில் ஏதாவது ஒன்று ஏற்படுத்தி கொடுத்து உங்களுடைய பொருளாதார கஷ்டத்தை பண கஷ்டத்தை சரி பண்ணுவார். இது கண்டிப்பாக நடக்க போகுது. அதே போல் உங்களுடைய முக்கியமான உறவுகளுடைய குணத்தை மாற்றி உங்களுக்கு ஏற்றபடி ஒரு நல்ல ஒரு மனிதராக மாற்றி உங்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி உங்களுடைய மனக்கவலையை மன வருத்தங்களை நீக்கி கொடுக்க போகிறார். ஸோ இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை சனியோட வக்ரத்தில் எதிர்பார்க்கலாம். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தெய்வ அனுகிரகத்தை உங்களுக்கு பரிபூர்ணம் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. ஸோ அப்படிப்பட்ட தெய்வம் இவ்வளோ விஷயத்தையும் தாண்டி இந்த ஏவல் பில்லி சூனியம் செய்வன்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அது இந்த தருணத்தில் ரிலீஃப் ஆகும். ஸோ இவ்வளோ நன்மைகள் நடக்கின்ற ஒரு காலகட்டத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், சைவத்தை கடைபிடிக்கிறது நல்லது, அசைவ உணவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. குறிப்பிட்டு கண்டிப்பாக யானை சம்பந்தப்பட்ட வழிபாடுகள், அதாவது விநாயகர் வழிபாடுகள், அதே போல் கோயிலில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உணவு வாங்கி கொடுப்பது போன்ற விஷயங்கள் செய்கின்ற மிகப்பெரிய அளவு நன்மை நடக்கும். சரிங்களா? இந்த விஷயத்தை தவறாமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்து சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.